Hi everybody, இப்போ பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் எப்படி super star Rajinikanth இருக்கொள்ள விஜய் super star சொல்லலாம், அப்போ ரஜினி super star இல்லையா அப்படின்னு கேட்டதில் பைத்தியமான ரம்மி சரத்குமார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியாது யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. இப்போது ஓடாத மொக்க படத்தை, அந்த வாரிசு படத்துக்கு சக்ஸஸ் மீட்டிங் வேறு. இந்த சக்ஸஸ் மீட்டிங்கில் இப்போ அவர் என்ன பேசியிருக்காங்க, அப்போ ஒரு பத்திரிகை நிருபர் கேட்குறாங்க, அவங்க எல்லாம் வந்து கூடி மொத்தமாகவே கேட்குறாங்க, நீங்கள் எப்படி Super star Rajinikanth உயிரோடு இருக்கக்குள்ள அவருடைய பட்டத்தை விஜய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே அவர் வந்து உளறாருங்க. Super star பட்டம் ஒன்றும் பெரிய பட்டம் இல்லை, சுப்ரீம் ஸ்டார் பட்டம் தான் பெரிய பட்டம். அப்புறம் நான் என்ன கேட்குறேன், உன்னை கேட்குறவன் கேனையாக இருந்தால் நீ என்ன வேணாலும் பிடிங்கிட்டு இருப்பியா? அதாவது சுப்ரீம் ஸ்டார் தானே நம்பர் 1 சொல்கிறேன், அப்போ சுப்ரீம் ஸ்டார் பட்டத்தை கொடு விஜய்க்கு, அப்புறம் என்ன டேஷ் எங்கள் தலைவருடைய பட்டத்தை நீ தூக்கி கொடுக்கறது நீ யார் ஃபஸ்ட்டு? இன்றைக்கி அவர் என்ன பேசுகிறாருன்னு ஒன்றும் புரியலைங்க. அப்படி ஒரு டென்ஷன் ஆகிட்டார். அதை வந்து பாலிமர் நியூஸில் வச்சு செஞ்சிகிட்ருக்காங்க. அந்த லிங்க்கை வேணால் உங்களுக்கு அனுப்புகிறேன், நான் அதில் டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன் பாருங்கள். உண்மையிலுமே அந்த அத்தனை நிருபருக்கும் நான் தலைவரின் வாய்மையே வெல்லும் சேனல் சார்பாக ஒரு நன்றினையும் வாழ்த்துக்களையும் சொல்லிப்போம். ஏன்னா சர்பத் குமாரை அப்படி வச்சு செஞ்சுருக்காங்க. இவர் என்னமோ சொன்னார், Super star படத்தை பற்றி யாருன்னா கேட்டோன்னா உடனே முகரி பிச்சுடுவேன் அப்படி இப்படின்னு. இன்றைக்கி அவங்க எல்லாம் அந்த கேள்வி தான் கேட்டாங்க, என்னத்த மயிரை பிடுங்கண்ணே தெரிச்சு ஓடினதான். அப்போது விஜய் சூப்பர் ஸ்டார்னா அப்போ rajinikanth super star இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் யார் எப்போ சொன்னேன் rajinikanth super star இல்லைன்னு அப்படி இப்படின்னு வளர்றாருங்க. அவருக்கு என்ன பேசுகிறாரு ஒன்றுமே புரியல. உண்மையிலுமே சர்பத்குமார் பைத்தியக்காரன் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா வச்சு செஞ்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம பத்திரிகையாளர்கள். இந்த விஷயத்தில் அவங்கள உண்மையிலுமே பாராட்டணும். ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள். நம்ம சர்பத்குமார் சொல்கிறாரு, அதாவது சுப்ரீம் ஸ்டார் பட்டம் தான் super star பட்டத்தாட பெரிய பட்டமாக, அப்புறம் எதுக்கு எங்கள் தலைவருடைய பட்டத்தை தூக்கி அவருக்கு கொடுக்கணும்? உங்கள் பட்டத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டானே. நீங்கள் சொல்லுங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில். அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.